ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. ஒரு நல்ல விஷயம் எண்டு வரைக்கும் கேளுங்கள். ஒரு நாள் என்னுடைய நண்பன் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் அங்கே அவங்க மருமகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த பெண் அவங்க மாமனாரையும் மாமியாரையும் பார்க்கும் விதத்தை பார்த்து ரொம்ப வியப்படைந்தேன். அவங்க மருமகள் அமெரிக்காவுக்கு போகிறாங்க. ஒரு 2 மாதம் சுற்றுலா டூர் வைஃப் அண்ட் ஹஸ்பண்ட் போகிறாங்க. அந்த பொண்ணு புறப்படும் போது அவங்க மாமியாரை ஹக் செய்து அழுதுகிட்டு இருக்கிறது. 2 மாதம் உங்களை பிரிந்து நான் எப்படி இருக்கிறது என்று அவர் வர சொன்னதால வரமாட்டேன் என்று சொல்ல முடியாமல் வேறே வழியின்றி போகின்றேனே தவிர உண்மையிலே எனக்கு போக விருப்பமில்லை என்று சொல்கிறார். எனக்கு அந்த காட்சி பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்னடா இந்த காலத்திலே இப்படி ஒரு மருமகளா? மாமியாரை பிடித்து கொண்டு மருமகள் அழுவதா? மாமியார் இறந்து போனாலே மருமகள் கண்ணில் கண்ணீரே வருவது ரொம்ப ரேராக பார்க்கின்ற இந்த காலத்திலே ஒளிந்தது சனி இனியோட என்று நினைக்கும் இந்த காலத்தில் இப்படியும் ஒரு மருமகளா என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த நேரத்திலே நான் அவனோடு உட்கார்ந்து டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். அப்போ நான் அவனை கேட்டேன், ஏன்பா ஒருவேளை உங்கள் அம்மா உங்களுடைய மனைவியை ரொம்ப அன்பாக பார்த்திருப்பாளோ, அதே பண்பு மரியாதை உங்கள் மனைவிக்கு வந்திருக்கும், உங்கள் மருமகளை அவ்வளோ அன்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று கேட்டேன். அதுக்கு அவன் ஒரு சிரிப்பு சிரித்து சாப்பிடுவது நிறுத்தி, எங்கள் அம்மாவை பற்றி ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசுவது எனக்கு இஷ்டமில்லைடா, ஆனால் இருந்தாலும் சொல்கிறேன், சும்மா சொல்லக்கூடாது. எங்கள் அம்மாவின் என் மனைவியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி ரொம்ப கஷ்டத்துக்குண்டாக்கியது. இருந்தாலும் எங்கள் அம்மா எனக்கு கடவுளுக்கு சமம். நான் ஒரு நாளும் எங்கள் அம்மாவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. என் மனைவி எப்போதும் ஒரு விஷயம் சொல்வாள், எனக்கு வரும் மருமகளை மட்டும் இப்படி ஒரு நரகம் அனுபவிக்க விட மாட்டேன், அனுபவிக்கவும் கூடாது, நான் அவளை என் இதயத்திலே வைத்து பார்த்து கொள்கிறேன் என்று சொல்வாள். ஆனால் இதுவரை ஒரு நாள் கூட எங்கள் மருமகளை ஒரு சின்ன விஷயத்திலே கூட தவறாக நினைத்ததும் இல்லை, பேசியதும் இல்லை, கஷ்டப்படுத்தியதும் இல்லை. அவளை எப்போதும் எந்த வருத்தம் வராமல் பார்த்து கொள்வாள். அந்த வீட்டில் ஒரு மன நிம்மதி, முன்னேற்றம் எப்படி வந்தது என்றால், அவங்க மாமியார் மூலமாக அந்த அம்மா கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டம் அவங்க மருமகளுக்கு வரக்கூடாது என்று யோசனை செய்த மாமியார் மனசுதான் உயர்ந்த உள்ளம். அங்கே மட்டுமல்ல, எந்த வீட்டிலும் சரி, நல்ல மன நிம்மதி எதனால் எப்படி வரும் என்றால் அந்த வீட்டு குலவிளக்கு தான். இது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அவங்களுடைய உயர்ந்த உள்ளம், பொறுமை, மரியாதை, கௌரவம், அன்பு, பாசம் எல்லாமே சேர்ந்திருப்பதுதான் ஒரு உயர்ந்த குணம். கேட்டீங்கள் அல்லவா மாமியாருடைய மனசு. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.